ஐயோ என் விக்கு, என் விக்கு. அட பாவி பையில சொட்ட விக்கு வச்சுட்டு நீ ஏமாத்திட்டு வந்திருக்க என்ன?
சேகரு, இதாம்ல பொண்ணு, நல்லா பாத்துக்க. பிறகு வீட்டுக்கு போன பிறகு கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, பல்லு சரியில்லைன்னு சும்மா சொல்லிட்டு கிடக்க கூடாது என்ன?
ஆ சரிம்மா. இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. ஆ சரிங்க. ஆண்டி அங்கிள் ரெண்டு பேரும் காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஏட்டி மலரு, பொண்ணை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடி.
கிழட்டு பயல, பொண்ண உமருக்கு பார்க்க வரல, உன் மோவனுக்கு பொண்ணை பார்க்க வந்திருக்கோம், ஞாபகத்துல வச்சுக்கோ. ஏம்மா உனக்கு பாட தெரியுமா?
ஆ, என் மொவ நல்லா பாடுவாங்க.
அப்படியா? ஒரு ரெண்டு லைன் பாடு பாப்போம்.
ஆ சரிங்க ஆண்டி. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
ஆ நல்ல பாடுனமா, போதும் போதும்.
ஆ thanks aunty.
நான் தான் சொன்னேன்லங்க, என் மொவ நல்லா பாடுவா.
என் பொண்ணு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இந்த பாட்டை பாடிதான் ஃபர்ஸ்ட் பிரைஸே வாங்கிட்டு வந்தா பாத்துக்கோங்க.
ஏங்க போட்டிக்கு உங்க பொண்ணு மட்டும் தான் போனாளா?
நல்ல தமாஷா பேசுறீல.
அப்புறம் என் பொண்ணுகிட்ட நீங்க ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
ஐயோ வேண்டாங்க, ஒரு பானைக்கு ஒரு சோறு பதன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி உங்க பொண்ணு பாடுனது எங்களுக்கு போதுங்க.
ஏக்கா, நீ பாடுனதை கேட்டு மாப்பிள்ளையோட அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க போல.
ஏய் போடி, நான் பாடின பாட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் என்னைய புகழ்ந்து தள்ளுறாங்க.
நினைப்புதான்.
ஏ சிப்ப.
சரிங்க, என் பையனை பத்தி நான் சொல்லிடுறேன். என் பையன் வந்து இன்ஜினியர் முடிச்சிருக்கான் பாத்துருங்க. ரெண்டு கார் வச்சிருக்கான், மூணு வீடு இருக்கு, பத்து ஏக்கர் நிலம் இருக்கு. பத்தாதுக்கு கை நிறைய சம்பளம் வாங்குறான். பேங்க்ல வேற ஐம்பது லட்சம் ரூபாய் போட்டு வச்சிருக்கான்.
ஓ அப்படிங்களா, சரி சரி. என்னடா லிஸ்ட் பெருசா போகுது, இதையெல்லாம் சேர்த்து வைக்க எப்படி ஒரு முப்பது வருஷம் ஆகணுமே. மாப்பிள்ளைக்கு வயசு இருபத்தி எட்டாம், அப்போ பிறந்த உடனே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரா? எனக்கெல்லாம் இது நம்புற மாதிரியே இல்லையே, கிளவி கலர் கலரா ரீல் விட்ட மாதிரிலாம் இருக்கு.
அப்புறம் உங்க பொண்ணை விட என் பையனுக்கு நல்ல நல்ல பொண்ணுங்களாம் நிறைய வந்துச்சு. அவன் தான் வேண்டானே இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதான் நாங்க பார்க்க வந்திருக்கோம், பாத்துக்கிடுங்க.
அட கிழவி, சரியான ரீல் மண்ணியா இருப்பா போல. வரேன்டி. ஆண்டி நல்ல வேளை நீங்க சீக்கிரமா பொண்ணு பார்க்க வந்துட்டீங்க, இல்லனா இந்த அழகான சின்ன பொண்ணு உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கவே மாட்டா.
ஏமா
அப்பா உன் வாயால சொல்லுப்பா, என்ன யார் யாரெல்லாம் கேட்டாங்கன்னு. அதுவாங்க, என் பொண்ண திருநெல்வேலியில இருந்து அல்வா கடை ஓனர் கேட்டாருங்க. ம் அடுத்தது அடுத்தது கோவில்பட்டியில இருந்து கடலை முட்டாய் வியாபாரி கேட்டாருங்க. நெக்ஸ்ட் ஆ மதுரையில இருந்து மல்லிகைப்பூ தோட்டம் வச்சிருக்கவர் கேட்டாரு. அப்பா அப்பா காலையில கூட ஒருத்தர் போன் பண்ணாரு, அத சொல்லுப்பா. யாருமா? காலையில தானே வட்டிக்கு காசு வாங்கியிருந்தோம்ல, அவர் தாம்மா போன் பண்ணாரு.
என்னது வட்டியா?
வட்டிக்கு கொடுப்பாருலாங்க, பைனான்ஸ்காரரு, அவரோட கடைசி பையனுக்கு கேட்டாங்க.
டேங்க அப்பா, பொய் சொல்றதுல ஏன் மொவா என்னையே மிஞ்சிட்டால. ஆண்டி இது போதுமா? இல்லன்னா நீங்க வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தங்க போன் பண்ணாங்க, அதை சொல்லவா?
போதுமா, போதும் போதும், கேட்டு கேட்டு காதே நிறைஞ்சு போச்சு.
அப்படி வா கிழவி, ஏதோ இவிய மொவனுக்கு தானே பொண்ணுங்க போட்டி போடுதாம. அப்பா என்னப்பா ஒரே வேர்வையா இருக்குது, ஃபேனை போடுப்பா. ஏமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் சொன்னாங்கம்மா, ஃபேனே போடாதுங்க, அவங்க ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தவங்களாம, அவங்க வீட்டுல எல்லா இடமும் ஏசி தான் இருக்குமா. அதெல்லாம் முடியாதுப்பா, இது ஒண்ணும் அவங்க வீடு கிடையாது, இதே நம்ம வீடு. எப்பா எனக்கு போட்ட மேக்கப் எல்லாம் வேத்து கொட்டுதுப்பா, ப்ளீஸ் ஃபேனை போடு.
வேண்டாமா வேண்டாம், என் மவனுக்கு ஃபேனுனா பிடிக்காது.
எனக்கு ஃபேன் தான் பிடிக்கும்.
ஏங்க சொன்னா கேளுங்கங்க, எனக்கு ஃபேன் வேண்டாம்.
என்னங்க இப்ப உங்களுக்கு மட்டும் தானே ஃபேன் வேண்டாம், எனக்கு ஃபேன் வேணுங்க. எப்பா அந்த ஸ்டாண்ட் ஃபேனை எடுத்துட்டு வாப்பா, நான் ஃபேனை எனக்கு நேரம் வச்சுக்கிறேன். ஆ சரிம்மா, இதை எடுத்துட்டு வாரேன்.
ஏமா இந்த பொண்ணு இப்படி அடம் பிடிக்குது?
ஏல உனக்கு நேரவா ஃபேனை வைக்கிறா, அவளுக்கு நேரா தானே ஃபேனை வைக்கிறா, வச்சுட்டு போறால.
ஆ ஆ சரிம்மா.
சின்ன பொண்ணு இந்தாம்மா ஃபேனை புடி. ஆ குடுப்பா.
ஐயோ என் விக்கு, என் விக்கு.
அட பாவி பையில சொட்ட விக்கு வச்சுட்டு நீ ஏமாத்திட்டு வந்திருக்க என்ன? இதுக்குதான் நீங்க ஏசிலே பிறந்து ஏசிலே வளர்ந்தோம், நாங்க ஃபேனே போட மாட்டேன்னு சொன்னீங்களா?
ஐயம்மா அது வந்து
வாய மூடு கிளவி, பெரிய பொம்பளைன்னு பாக்குறேன், இல்லனா வாயில ஏதாவது வரப்போகுது. என் மவனுக்கு ரெண்டு கார் இருக்கு, ரெண்டு வீடு இருக்கு, பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொன்னிய, உன் மவனுக்கு தலையில முடி இருக்குன்னு சொன்னியா? சரி, இன்னைக்கு சின்ன பொண்ணு மாட்டணும்னு இருந்தா யாரால தடுக்க முடியும்? சரி, என் மாமியார் தானே குளி குளின்னு ஆசைப்பட்டுச்சு, குளிச்சாச்சு, போவோம்.
சின்ன பொண்ணு, நேத்து நம்ம கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்னங்க சொன்னாங்க?
அதுவா, டே சுபி மச்சான், நீ சரியான கேடிடா, பொண்ண நல்லா அழகா கலரா சூப்பரா புடிச்சிருக்கே அப்படின்னு சொன்னாங்கடி.
அப்படியாங்க?
ஆமா செல்லம், கல்யாணத்துக்கு நேத்து வந்தவங்க எல்லாரும் உன்னை ரொம்ப கண்ணு வச்சிருப்பாங்க. அம்மா கிட்ட சொல்லி உனக்கு நல்லா சுத்தி போட சொல்றேன்.
ஐயோ கடவுளே, நான் கலரா அழகா குளிச்சாதானே தெரியும் இந்த சின்ன பொண்ணோட சுயரூபம்.
செல்லம் குளிச்சிட்டியா?
இல்லங்க.
அப்படியா? குளிக்கிறதுக்கு முன்னாடி மச்சானுக்கு ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வரியா?
ஆ சரிங்க, காஃபி தானே போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஓகேடி செல்லம்.
மருமவளே வாமா.
ஆ அத்தை, காஃபி கிடைக்குமா?
என்னம்மா தயங்கி தயங்கி பேசுற, இதுவும் உன் வீடுதாம்மா.
ஆ சரிங்க அத்தை.
அண்ணி, நேத்து என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா சொன்னாவ? ஏட்டி, உங்க அண்ணி ஏதாச்சும் நாடகத்துல நடிக்கிறாவளா இல்ல படத்துல நடிக்கிறாவளா, நடிகை மாதிரி இருக்காவன்னு கேட்டாவ.
ஆமா, நான் அழகு அழகுன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காவ, ஆனா நான் ஊரையே ஏமாத்துறது யாருக்குமே தெரியாது.
சின்ன பொண்ணு, நேத்து உனக்கும் என் மவனுக்கும் ரொம்ப கண்ணு விழுந்து போச்சுமா. குளிச்சிட்டு வா, உங்க ரெண்டு பேருக்கும் சுத்தி போடுறேன் என்ன?
ஆமாமா, கண்டிப்பா ரெண்டு பேருக்கும் சுத்தி போடு. என் காதுல படுற மாதிரி ஒரு பத்து பேர்னாலும் இந்த ரெண்டு பேரும் ஜோடி எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காவம்மா.
கடவுளே கடவுளே, குளிச்சுட்டு வந்த பிறகு என்னை சுத்தி போட போறாவளா, இல்லன்னா சுத்தியால ஒரே அடியா அடிச்சு மண்டைய உடைக்க போறாவளா, எனக்கே தெரியலையே.
என் அழகு மருமகளே, இந்த காப்பிய உன் புருஷன்கிட்ட கொடுத்துட்டு போய் குளிச்சிட்டு வாமா.
எத்து நான் குளிக்கலத்தே, நேத்தே எங்க அம்மா வீட்டுல குளிச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன மருமகளே, நேத்து தான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னைக்கு நீ குளிக்கணுமா? போய் குளி. சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டே இருக்காத.
சரி, இன்னைக்கு இந்த கிழவி என்ன குழிக்குள்ள தள்ளாம விட மாட்டா போல இருக்க. சரி தே, போய் குளிச்சுட்டு வாரேன்.
சீக்கிரமா குளிச்சிட்டு வாமா. ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்க.
ஆ சரி தே. சரி, இன்னைக்கு சின்ன பொண்ணு மாட்டணும்னு இருந்தா யாரால தடுக்க முடியும்? சரி, என் மாமியார் தானே குளி குளின்னு ஆசைப்பட்டுச்சு, குளிச்சாச்சு, போவோம். என்னங்க நான் குளிச்சுட்டேங்க, நீங்க போய் குளிக்க போங்க.
ஏய் இரு இரு, யார் நீ? என்ன போய் என்னங்க வாங்க போங்கன்னு உரிமையா பேசிட்டு இருக்க? இதெல்லாம் என் பொண்டாட்டி சின்ன பொண்ணு மட்டும் தான் பேசுவா.
என்னங்க நான் தாங்க உங்க பொண்டாட்டி சின்ன பொண்ணு.
என்னது நீயா? எம்மா
ஏ லூசு பயல, எதுக்குல இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்கா?
எம்மா இங்க பாருமா.
ஏம்மா நீ யாருமா? நான் உன்னை கல்யாணத்துல பார்த்ததே இல்லையே. ஒருவேளை பூமாரிக்கு ஃப்ரெண்டோ? ஏ பூமாரி, இங்க வாயேன்.
என்னம்மா?
ஏ பூமாரி, உன் ஃப்ரெண்டு வந்திருக்கா, என்னன்னு கேளு.
இவ என் ஃப்ரெண்டா? யாருன்னே தெரியல.
பூமாரி உன் ஃப்ரெண்டு இல்லையா? அப்போ இது மருமவ ஃப்ரெண்டு தான்.
எம்மா இவதாம்மா உன் மருமக. ஏம்மா அடிக்கிற?
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நேத்து தானே உனக்கு கல்யாணம் ஆயிருக்குது, இப்பதான் பொண்டாட்டி குளிக்க போயிருக்கா, அதுக்குள்ள இன்னொருத்திய கூட்டிட்டு வந்துட்டுனுக்கா. எவ்வளவு திமிரு இருக்கும். ஏல, எவ்வளவுதான் இருந்தாலும் உனக்கு உன் அப்பன் புத்தி தானே ஓட்டை இருக்குது. உன் அப்பனே இப்படிதான், விருந்துக்கு தான் சாப்பிட போயிருந்தேன் ஒரு வீட்டுக்கு, அதுக்குள்ள இன்னொருத்திய கூட்டிட்டு வந்துட்டான்.
எம்மா உனக்கு சொல்றதே புரியலையா? ஏ பூமாரி, நீயாச்சும் புரிஞ்சுக்கோடி. இதுதான் உங்க அண்ணி சின்ன பொண்ணு. என்னது சின்ன பொண்ணு அண்ணியா?
ஆமா, நான் சின்ன பொண்ணுதான். இப்ப என்ன?
அடி பாவி மட்ட, குளிக்க முன்னாடி ஆளு கலர அழகா இருந்தியடி, குளிச்ச பிறகு ஆளே மாறிட்டியே.
இதுக்குதான் நான் குளிக்கல குளிக்கலன்னு சொன்னேன், நீங்க தான் குளி குளின்னு கட்டாயப்படுத்தினீங்க.
அப்போ இவ்வளவு நாளும் நீ எங்களை மேக்கப் போட்டா ஏமாத்திருக்க.
ஏத்தே, மேக்கப் போட்டு ஏமாத்தணும்ல, நான் ஏமாத்தல. மேக்கப் போட்டவனே நானே கலர் ஆயிட்டேன்.
ஏட்டி, புரோக்கர் காட்டன் போட்டவள கூட வெள்ளையாதானடி இருந்த?
அது பில்டர் தே.
எம்மா என்ன கடைசில ஏமாத்திட்டாளேம்மா. பொண்ணு பார்க்க போனதுல இருந்து கல்யாணம் முடிச்ச வரைக்கும் இப்படி மேக்கப் போட்டு என்னை ஏமாத்திட்டாளேம்மா, என் வாழ்க்கையே போச்சே.
ஏல, நீ அழாதல. ஏய், உங்க அப்பா அம்மாக்கு போன போடுடி. உன் அப்பனை நாலு கேள்வி கேட்காம விட மாட்டேன்.
சாரி தே, எங்க அப்பாவும் அம்மாவும் டிராவல்ல இருக்காங்க, போனே எடுக்க மாட்டாவ.
எங்கடி போறவ?
என்ன கல்யாணம் முடிச்சு வச்ச கையோட நேத்தே அமெரிக்காவுக்கு எங்க அப்பாவும் அம்மாவும் எஸ்கேப் ஆயிட்டாவ தே.